Hi everybody, I am Doctor Selvakumar, Tejas Ayurvedic Herbal Center, T Nagar. நாங்கள் இந்த ஆயுர்வேதிக் ட்ரீட்மெண்ட்டை வந்து ஒரு கடந்த ஒரு டென் இயர்ஸாக நல்ல முறையில் செஞ்சுட்டு வரோம். நாங்கள் வந்து இங்கே பஞ்சகர்மா முறையில் ட்ரீட்மெண்ட் செய்கிறோம். அதில் வந்து நஸ்யா, வமனா, விரோச்சனா, வஸ்தி, ரத்தமோட்சம்னு சொல்லுவாங்க. இது அஞ்சுமே செஞ்சால் ஒரு ஒரு வருஷத்துக்கு உடம்புல வந்து எந்த பிரச்சனையும் இல்லாத இருக்கலாம். மெயினாக இங்கே ஸ்ட்ரோக் பேஷண்ட் நிறைய பேர் வராங்க. ஸ்ட்ரோக் பேஷண்ட்டுக்கு நாங்கள் க்யூர் பண்ணி ஒரு தௌசண்ட் தௌசண்ட்க்கு மேலே க்யூர் பண்ணியிருக்கோம். நாங்கள் மெயினாக இங்கே இந்த சைனஸ்க்கு, migraine, paralysis, stroke, disc problem, dislocation, knee problem, infertility, குழந்தை இல்லாத பிரச்சனைக்கெலாம் மெடிசன் கொடுக்குறோம். Five to ten years, twelve இயர்ஸுக்கு குழந்தை இல்லைன்னு வந்தாங்கன்னா கூட அவங்களுக்கு நாடி பரீட்சா பண்ணி நம்ம நம்ம முறையில், ஆயுர்வேத முறையில், சித்த முறையில் அவங்களுக்கு மெடிசன் கொடுக்குறோம். ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கெல்லாம் அவங்க நல்ல ஒரு ரிசல்ட்ஸ் இருக்கும். அவங்களுடைய ரூஸ் ரூ ரூட் காஸ் கண்டுபிடிச்சி அவங்களுக்கு இப்போ லேடிஸ்க்கு பிரச்சனையா, அவங்களுக்கு மென்சுரேஷன் சரியா வரலையா, இல்லை சிஸ்ட் ஃபார்ம் ஆயிருக்கா, யூட்ரஸ்ல ஏதாவது வீக்காக இருக்கா, அதெல்லாம் செக் பண்ணி பார்த்துருவோம். மேலுக்கு மேல் இன்ஃபர்டிலிட்டி என்னன்னு பார்ப்போம். உங்களுக்கு ஸ்பெர்முடைய கவுண்டிங் கம்மியாக இருக்கா, எஜாகுலேஷன் சீக்கிரமா ஆகுதா, இல்லை வந்து ஸ்பெர்முடைய குவான்டிட்டி இவ்வளோ இருக்கணும், குவாலிட்டி இவ்வளோ இருக்கணும், அப்புறம் அதோடைய நிறம் சொல்லுவாங்க, கலர் எப்படி இருக்கணும், அதெல்லாம் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களுக்கான மெடிசன் மேலுக்கு பிரச்சனையா ஃபீமேலுக்கு பிரச்சனையான்னு பார்த்து அவங்க ரெண்டு பேருக்குமே வர வச்சு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து மெடிசன் கொடுப்போம். அதை எடுத்தாங்கன்னா இப்போ லே அதை எடுத்தாங்கனாலே அவங்களுக்கு சரியாயிடும். எங்களுக்கு நிறைய ரிசல்ட் வந்திருக்கு.
பொதுவாக இப்போ இந்த
அதெல்லாம் கட் பண்ணிப்பீங்க. கிட்னி ஸ்டோனுக்கு நம்ம ஆப்ரேஷன்லாம் போகவே தேவையில்ல. அது எவ்வளோ எம்எம் இருக்குன்னு சொல்லி நம்ம அவங்கள ஒரு ரிப்போர்ட் கொடு போயிட்டு டெஸ்ட் எடுக்க சொல்லுவோம். டெஸ்ட் எடுத்து வந்தாங்கன்னா ஒரு ஃபைவ் எம்எம்லேருந்து டுவெண்ட்டி ஒன் வரைக்கும் நாங்கள் கரைச்சிருக்கோம். இங்கே நம்ம கிட்ட இருக்க மெடிசன் வந்து அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். அவங்களுக்கு வேற எதுவுமே தேவையில்ல. அந்த மெடிசன் மட்டும் எடுத்தாலே அவங்களுக்கு சரியாயிடும் கிட்னி ஸ்டோனுக்கு. ப்ளஸ் நாங்கள் ஃபுட் ஹேபிட்ஸ் கொஞ்சம் சொல்லுவோம், அதை மட்டும் மாற்றிக்கிட்டாங்கன்னா போதும். குடிக்க அடிக்ட் ஆயிட்டாங்க அப்படின்னும் போது ரொம்ப குடிக்கிறாங்க, அவங்கள நிறுத்தணும் அப்படின்னு நினைச்சா அது அவங்களே வந்து உட்காந்து பேசி ஒரு கவுன்சிலிங் கொடுத்து நாங்கள் நிறுத்திக்கிறோம் டாக்டர், நீங்கள் வந்து இது மாதிரி இந்த மெடிசன் கொடுங்க நாங்கள் சாப்பிட்றோம்னு சொன்னாங்கன்னா அதில் கண்டிப்பாக க்யூர் பண்ண முடியும்.
இந்த மாதிரி
இப்போ அவங்க ஒய்ஃப்லாம் வந்து கேட்பாங்க, இது மாதிரி எங்கள் வீட்டுக்காரர் குடிக்கிறாரு, அவரு குடியை ஸ்டாப் பண்ணணும், அவருக்கு தெரியாத நாங்கள் மெடிசன் கொடுக்கலாமான்னு வந்து கேட்பாங்க. அது அது ரொம்ப தவறு. ஏன்னா வந்து இப்போ அந்த மெடிசன் கூட திருப்பி போ ஆல்கஹால் ஒன்று சேர்ந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சைடு எஃபெக்ட்ஸ் வரும். ஒருத்தொருத்தவங்க கை கால் கூட விழுந்துரும். அதனால வந்து அந்த மாதிரி நாங்கள் கொடுக்கறது கிடையாது. இப்போ ஒரு குடியை நிறுத்தணும்னாருன்னா அவரே வந்து உட்காந்து என்கிட்ட ஒரு கவுன்சிலிங் பண்ணிட்டு என் நாங்கள் அவங்க கிட்ட கொடுப்போம், இது மாதிரி உங்களுக்கு ஒரு ரெண்டு பொம்பளை குழந்தை இருக்கு, ஒய்ஃப் சின்ன வயசுல ஒய்ஃப் இருக்கிறாங்க, அவங்களெல்லாம் விட்டுட்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அது மாதிரி பண்ணாதீங்கன்ட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுத்தாலே அவங்க மனமாற்றம் நல்லா கிடைக்கும் அவங்களுக்கு. அதை மீறி அவங்க வந்து நானே நிறுத்திக்கிறேன் சார்னு சொன்னாங்கன்னா அதுக்கான சின்ன சின்ன மெடிசன்ஸ் இருக்கு, அதை கொடுத்தா அவங்க கண்டிப்பா அதை எடுத்தாங்கன்னா இப்போ ட்ரிங்க்ஸ் ஆல்கஹால் உள்ள போச்சுன்னா கண்டிப்பா அது வந்து கசப்பு சுவையை கொடுக்கும், ரொம்ப கசக்கும். அப்போ அவங்களுக்கு ஓகே பண்ண வேணாம் அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா ஸ்டாப் பண்ணிப்பாங்க. அந்த மாதிரி நம்ம கிட்ட மெடிசன் இருக்கு, குடியை நிறுத்துறதுக்கு மருந்து இருக்கு.
இந்த கர்ப்பப்பையில கட்டிகள் வரும் ஒரு சிலருக்கு. இந்த மாதிரி.
கட்டிகளோட வர்றவங்களுக்கு நீங்க என்ன மாதிரியான மருத்துவம்?
கர்ப்பப்பையில கட்டின்னு வராங்கன்னா அவங்களுக்கு வந்து இப்போ செக் பண்ணி பாக்குறோம், ஃபைப்ரைட்ஸ் இப்படி இவ்வளவு இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா நாங்க வந்து ஆயுர்வேதால சுகுமார கஷாயம்னு ஒண்ணு இருக்கு. மெயின் நேம் வந்து சொல்லக்கூடாது, இருந்தாலும் நாங்க சொல்றோம். சுகுமார கஷாயம் அவங்க ஒரு த்ரீ மந்த்ஸ்க்கு எடுக்க ஆரம்பிச்சாங்கன்னா கண்டிப்பா ஃபைப்ரைட்ஸ்ன்ற அந்த நீர்க்கட்டிகள் வந்து கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்கும். அப்புறம் அவங்களுக்கு டெஸ்ட்டுக்கு அனுப்புவோம். இது மாதிரி போய் ஒரு டெஸ்ட் எடுத்துட்டு வாங்கன்னு சொன்னோம்னா ஃபர்ஸ்ட் இவ்வளவு எம்எம் இருக்குன்னா அதோடைய கட்டிகள் வந்து நல்லா நாளுக்கு நாள் குறைஞ்சிக்கிட்டே வரும். ஆனா நம்ம ஆயுர்வேதா மருந்துல வந்து ஒரு த்ரீ மந்த் கண்டினியூவா அவங்க மெடிகேஷன் எடுத்தாங்கன்னா பர்மனன்ட் சொல்யூஷன் இருக்கு. அதை வந்து இப்ப போதும் கொஞ்ச நாள்லயே ஸ்டாப் பண்ணிக்கலான்ட்டு ஒரு ஒரு மாசம் எடுப்பாங்க, இல்ல பத்து நாள் எடுப்பாங்க, மருந்து கசப்பா இருக்கு, இல்ல இப்ப வேணாம் ஸ்டாப் பண்ணிக்கலாம்னு நிறுத்தினாங்கன்னா அவங்களுக்கு மட்டும் தான் அது சரியாகாது. ஆனா வந்து அவங்க த்ரீ மந்த் சரி டாக்டர் பேச்சை கேட்டு நம்ம எடுப்போம், கரெக்டா த்ரீ மந்த் கரெக்டா நம்ம காலையில எழுந்து ப்ரஷ் பண்ணிட்டு ஒரு ஃபிஃப்டி எம்எல் ஹாட் வாட்டர்ல அந்த கொடுக்குற மெடிசன் ஊத்தி வெறும் வயிற்றுல சாப்பிட ஆரம்பிச்சாங்கன்னா ஃபைப்ரேட்ஸ் வந்து ஒரு த்ரீ மந்த் கழிச்சு நீங்க டெஸ்ட் எடுத்து பார்த்தாங்கன்னா ஜீரோல இருக்கும்.
அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலருக்கு பிரெயின் ஸ்ட்ரோக் வரும், பிரெயின்ல ஸ்ட்ரோக் வர்றதுக்கு வாய்ப்பு.
ம் ம் ம்
அந்த மாதிரி எதனா பிரச்சனை வர நபர்களுக்கு நீங்க என்ன மாதிரியான தீர்வு?
பிரெயின் ஸ்ட்ரோக்கு நிறைய பேர் வந்திருக்காங்க. அது அதுல ஸ்ட்ரோக் ஆகி தான் அவங்களுக்கு கை காலே விழும். அவங்களுக்கு ஏன் ஸ்ட்ரோக் ஆகுதுன்னா இப்போ வீட்டுல பிரச்சனை, இப்போ ஒரு பெரிய அதிகாரியா இருந்தாருன்னா அவர் வந்து கீழே வேலை செய்யறவங்களை வந்து கொஞ்சம் சத்தம் போடுவாரு. அப்படின்னும் போது அவருக்கு வந்து பிரெயின்ல வந்து ஒரு மனசுலயே ஒரு டிப்ரெஷன் கிடைக்கும். டிப்ரெஷன் ஆகும். டிப்ரெஷன் தான் பிரெயின்ல தான் ஆரம்பிக்கும். அது மாதிரி ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு கண்டிப்பா வந்து பிரெயின்ல ஸ்ட்ரோக் ஆச்சுனாலே ஒரு கை கால் செயலை செயலை இழந்து போயிடும். அப்படி வரவங்களுக்கு நாங்க இங்க பஞ்சகர்மா ட்ரீட்மெண்ட்ல நிறைய வெரைட்டில அதுல நவரக்கிழி ஒரு எக்ஸ்ட்ரா எக்ஸ்டர்னல் தெரப்பி ஒன்று கொடுப்போம். ஒரு தேர்ட்டி டேஸ்க்கு அவங்க வரணும். முப்பது நாள் வந்தாங்கன்னா கண்டிப்பா வந்து அவங்க நர்வஸ் நர்வஸ் சிஸ்டம்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணி அவங்கள நடக்க வச்சிருவோம். கண்டிப்பா நாங்க நூத்தி ஐம்பதுக்கு மேல நடக்க வச்சிருக்கோம் அந்த மாதிரி கேஸ்.
ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த குடிக்க அடிமையானவங்க ரொம்ப அடிமையாகி போய் அவங்களோட ஆண்மையும் போயிடும். உண்டு வர உந்தனத்திலே இருக்கலாம்.
ம்
அந்த மாதிரி ஆண்மை குறையோட வர்றவங்களுக்கு நீங்க என்ன தீர்வு?
ஆண்மை குறைவோடு இப்ப குடிக்கிறவங்களுக்கும் அது மாதிரி இருக்கும். வேற இப்போ டொபாக்கோ யூஸ் பண்றாங்க, இந்த ஹான்ஸ் போடுறாங்க, அவங்களுக்கு எல்லாமே வந்து அந்த அந்த நர்வஸ் சிஸ்டம் வந்து பாதிச்சு அவங்களுக்கு ஸ்பெர்முடைய கவுண்டிங் கம்மியாகும், எஜாகுலேஷன் குறையும். ஃபர்ஸ்ட் ஒய்ஃப் கிட்ட திருப்திப்படுத்த முடியாது அந்த மாதிரிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு நம்ம வந்து கூப்பிட்டு ஒரு கவுன்சிலிங் கொடுத்து அதுக்கான மெடிகேஷன்ஸ் இருக்கு. இந்த மெடிசன்ஸ் எடுத்தா இப்போ இங்கிலீஷ் மருந்துல நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அட் அ டைம் இது போட்டா இது ஒன்றரை மணி நேரத்துக்கு நல்லா வேலை செய்யணும்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் போட்டீங்கன்னா மறுநாளே உங்களுக்கு பாடி பெயின் ஃபுல்லா வந்துடும், நரம்பு நரம்பெல்லாம் நிறைய பாதிக்க ஆரம்பிச்சிடும். ஆனா நாங்க கொடுக்குற மெடிசன் வந்து இன்டேக் கொஞ்சம் கொஞ்சமா டெய்லி காலையில ஒரு டேப்லெட், நைட் ஒரு டேப்லெட், காலையில ஒரு டேப்லெட், நைட் ஒரு டேப்லெட்னு எடுத்துட்டு வந்தாங்கன்னா அது தனியா போய் வயிற்றுல டைஜஷன் ஆகி பிளட்ல கலந்து இப்போ எல்லா பிளட் சர்க்குலேஷன் எல்லா இடத்துக்கும் ஆகும். அப்போ நம்மளுடைய ஜென்ஸோடைய பீனிஸ் பக்கம் அது போச்சுன்னா அந்த இடத்துல போயிட்டு அந்த பிளட் செல் எல்லாம் நல்லா வேலை செய்ய ஆரம்பிக்கும். அப்போ வந்து அந்த எஜாகுலேட் வந்து சீக்கிரம் ஆகாது.
இப்போ ரத்த சோகை அப்படின்றது பிளட்ல வந்து நம்ம பிளட்ல ஹீமோகுளோபின் ஒரு பிக்மெண்ட் இருக்கும். அதுதான் வந்து நம்ம ரத்தத்துக்கு வந்து ரெட் கலர் கொடுக்குற பிக்மெண்ட். பிளஸ் அதுதான் வந்து ஆக்சிஜன், நம்ம பிளட்ல இருக்க ஆக்சிஜனை வந்து உடம்பு ஃபுல்லா அது வந்து கொண்டு போறதுக்கு ஒரு டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கிள் மாதிரி. ஸோ அந்த ஹீமோகுளோபின் கம்மியாகும் போது தான் நம்ம அதை வந்து அனிமியா அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஹீமோகுளோபின் அப்படி நம்ம உடம்புக்கு தேவைப்படுதுன்னா அது ஆக்சுவலி அயன் பிளஸ் புரோட்டீன் இது ரெண்டுமே சேர்ந்து ஃபார்ம் ஆகுற பிக்மெண்ட் தான் ஹீமோகுளோபின். ஸோ வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, நிறைய மாதுளம் பழம் சாப்பிடுங்க, ஸோ அத்திப்பழம் சாப்பிடுங்க, இது எல்லாமே சொல்லுவாங்க. பட் இது கூட வந்து நம்ம புரோட்டீனும் சேர்த்து எடுக்கும் போது தான், பிளஸ் இரும்பு சத்து புரோட்டீன் ரெண்டு புரதம் ரெண்டுமே சேர்த்து எடுக்கும் போது தான் அந்த ஹீமோகுளோபின் ஃபார்மேஷன் இருக்கும். ஸோ புரதத்துக்கு நம்ம நிறைய ஸ்ப்ரவுட்ஸ் அந்த மாதிரி எடுத்துக்கலாம், அதாவது முளைக்கட்டிய பயிர் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஸோ இரும்பு சத்துக்கு கீரைகள், அதாவது முக்கியமா முருங்கைக்கீரை அந்த மாதிரி எடுத்துக்கலாம். டேட்ஸ், பேரிச்சம்பழம் அந்த மாதிரி ஃபுட் ஹேபிட்ஸ். ஸோ என்னென்ன இதெல்லாம் ஃபுட்ல கொண்டு வர முடியுமோ ஸோ அது எல்லாமே கொடுத்துட்டு இது கூட வந்து சப்ளிமெண்ட்ஸா மெடிசன்ஸும். ஸோ சில பேருக்கு ரொம்ப கம்மியா இருக்கும், எயிட்டுக்கும் கம்மியா இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிற கேசஸ்க்கு நம்ம மெடிசன்ஸ்ல தான் கொடுக்க முடியும். இல்ல ஒரு மாடரேட் லெவல்ல இருக்குன்னா நம்ம ஃபுட்லேயே வந்து கண்டிப்பா சேஞ்சஸ் பண்ணலாம்.
ஹை பிளட் ப்ரெஷரோட வர்றவங்களுக்கு நீங்க என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்? ரொம்ப டக்குன்னு டென்ஷன் ஆயிடுவாங்க, ஹை பிபியோட வருவாங்க.
ஓகே ஓகே ம் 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 ஓகே.
அது என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட்?
ஸோ ஐபிபி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐபிபி வந்து ஃபர்ஸ்டே வந்து எப்போ மோஸ்ட்லி இங்கே எடுத்தோடனே ஐபிபிக்கு வரமாட்டாங்க. ஃபர்ஸ்டே வந்து நிறைய அலோபதி மெடிசன்ஸ் எல்லாமே எடுத்துட்டு அதை ஃபாலோ பண்ணிட்டே தான் வருவாங்க. ஸோ அதை ஃபாலோ பண்ணிட்டே இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, இதுல ஏதாச்சும் ஆல்டர்னேட்டிவ் இருக்கா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து கூட சப்ளிமெண்ட்ஸாக மெடிசன் கொடுப்போம். லைக் வந்து சடனாக வந்து எப்பவுமே அலோபதி மெடிசன்ஸை ஸ்டாப் பண்ணக்கூடாது. அப்படி ஸ்டாப் பண்ணோம்னா நிறைய சைடு எஃபெக்ட்ஸ், கான்ட்ரா இண்டிகேஷன்ஸ் எல்லாமே வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இதுல வந்து டோஸ் டோசேஜ் வந்து கொஞ்சம் கொஞ்சமா கொடுப்போம். ஸோ ரெண்டுமே சேர்த்து எடுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து அலோபதி டோசேஜ் கம்மியாக்கிட்டு ஸோ நம்ம சித்தா மெடிசன்ஸ் ஃபாலோ பண்ற மாதிரி இருக்கும். ஸோ ஹை பிளட் ப்ரெஷர் அவங்களுக்கு என்ன காரணம் அப்படின்றது, சில பேருக்கு வந்து ஸ்ட்ரெஸ் அதிகமாக ஆகுறதுனால இருக்கலாம், சில பேருக்கு வந்து அந்த வெசல்ஸ், பிளட் வெசல்ஸ்ல வந்து கொலஸ்ட்ரால் டெபாசிட்னால இருக்கலாம். ஸோ அந்த அந்த ரூட் காஸை நம்ம கண்டுபிடிச்சு அதை நம்ம சரிப்படுத்திட்டு மெடிகேஷன்ஸ் கொடுத்தாலே அவங்களுக்கு நல்லாவே கியூர் இருக்கும்.
சில பேர் பார்த்தீங்கன்னா
கியூர் அப்படின்றத விட மேனேஜ்மெண்ட் இருக்கும் உங்களுக்கு.
சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த சின்ன வயசுல இந்த டென்த் படிக்கிற பசங்களுக்கு ரிசல்ட் சரியா தெரியாது, பார்வை கோளாறு.
ம் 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 ம்
அந்த மாதிரி இருக்கவங்களுக்கு நீ என்ன சொல்லுவாங்க?
ஓகே. பார்வை கோளாறு அப்படின்ற இது நிறைய கண்டிஷன்ஸ் இருக்கு. லைக் மயோபியா, ஹைப்பர்மெட்ரோபியா அப்படின்னு நிறைய இது இருக்கு. அதாவது ஷார்ட் விஷன், லாங் சைட்டட் அந்த மாதிரிலாம் இருக்கு. ஸோ அதுக்கெல்லாம் வந்து ஆயுர்வேதால பெஸ்ட் ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்கு. அதாவது தர்ப்பணம் பண்ணுவாங்க. ஸோ கண்ணுக்கு வந்து ஆயில் பென்டப் பண்ணி வச்சு ஒரு பாட்டி மாதிரி கட்டிட்டு, ஸோ அதுல வந்து அது கண்ணுக்கு தேவையான ஆயில்ஸ் எல்லாமே யூஸ் பண்ணி, so ayurvedic oils, medicated oils எல்லாம் யூஸ் பண்ணி அந்த கண்ணில் இருக்க மசில் ஸ்ட்ரென்தன் பண்றது, ஸோ பவர் அதை வந்து நார்மல் பண்றது, இது எல்லாமே ஒரு செவன் டேஸ் ட்ரீட்மெண்ட் மாதிரி கொடுப்போம். இது இல்லாம டெய்லி வந்து ஒரு ஐ ட்ராப்ஸ் மாதிரி கொடுப்போம். உள்ள இன்டர்னலுக்கு மெடிகேஷன்ஸ் அந்த மாதிரி கொடுத்து ஸோ அந்த பிரச்சனைகளை சரிப்படுத்துவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கேன்சர் இருக்குல்ல, புற்றுநோய்னு சொல்லுவாங்க.
ம் ம்
அந்த மாதிரி இருக்கக்கூடிய ப்ராப்ளத்தோட வரவங்க என்ன?
ஓகே, ஸோ கேன்சர் அப்படின்னு இருக்கும் போது ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அவங்களோட ஸ்டேஜ் என்னன்னு பார்க்கணும், ஓகேங்களா? ஸோ என்ன ஸ்டேஜ்ல இருக்காங்க, because final ஒரு ஃபோர்த் ஸ்டேஜ் அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம வந்து அவங்களுக்கு ப்ராமிசிங்காக வந்து ரிசல்ட்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்னு வந்து நம்ம கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி வந்து கண்டிப்பாக க்யூர் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப பெரிய தவறு. ஸோ அவங்கள வந்து நம்ம அலோபதிக்கு வந்து ரெஃபர் பண்ணி அனுப்பிடலாம். ஸோ ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்காங்க, ஸோ என்ன டைப் ஆஃப் கேன்சர் அப்படின்றத நம்ம பார்க்கணும். ஸோ புற்றுநோய்களுக்கும் சித்தான ஆயுர்வேதால மருந்துகள் இருக்கு, பட் அந்த அளவுக்கு வந்து கண்டுபிடிக்கப்படவில்லை. ஸோ அதுதான் வந்து முக்கியமான விஷயம். பட் நம்ம கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஸ்டார்டிங் ஸ்டேஜ்ல இருக்கும்போது அவங்களுக்கு அதிகமாகாம இருக்கிறதுக்கு ப்ரிவென்ஷனுக்கு மெடிசன்ஸ் கொடுக்கலாம்.